பல தொழுகைகளும் சில சதக்காக்களும் திக்கர்களும் புள்ளுடைய எதிர்காலத்தை பத்தி ஒரு யோசனை ஒரு லைன்ல போயிட்டு கொண்டிருக்கி. கண்ணியமான சோதரர்களே, பெரியார்களே, இதுக்கு பின்னால் ஒரு அச்சம் ஒன்றும் இருக்கும். இதுக்கு பின்னால் என்ன நடக்கும் என்ற பிள்ளைக்கு இவ்வளவு காலமா நான் படிக்க வச்சேன், இவ்வளவு காலமா அவன் ஒரு பட்டதாரி ஆக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இலக்கு ஒன்று இருக்கே. கண்ணியமான சோதரர்களே, பெரியார்களே, எழுதி வச்சுக்கோங்க, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்களோட பிள்ளைக்கு வெறுமனே எஜுகேஷனை மட்டும் கொடுத்து ஏ லெவல் பாஸ் ஆகிட்டான், யூனிவர்சிட்டி குவாலிஃபைட் ஆகி அங்க ஒரு 6 வருஷம் ஐக்கு பின்னால் அவன் டாக்டரோ இன்ஜினியரோ ஆகியதன் பின்னால ஏத பொறுப்பு முடிஞ்சிருச்சு, இப்ப நான் என் புள்ளைய கரை சேர்த்துட்டேன், என் புள்ளைய கொண்டு கண் குளிரும் என்றத பகல் கனவு காணவானம். அப்படி கனவு காண்றதாக இருந்தால், அப்படி நடப்பதாக இருந்தால், கண்ணியமான சோதர்களே, பெரியார்களே, குர்ஆன்ல அல்லாஹ் புள்ள எதிரின்னு சொல்லி அல்லாஹ் பேசியிருக்க மாட்டான். ஏன் அல்லாஹ் தஆலா எதிரின்னு அல்லாஹ் தஆலா சொன்னான்? இதுக்கு ரீசன் என்ன காரணம்? இதுக்கு காரணங்கள் பலது இருக்கு. எங்கட புள்ளைய கொண்டு, எங்கட வாலிபர்களை கொண்டு எங்க கண்ணு குளிரோனும். எதை வச்சு கண்ணு குளிருது? ஒரு புள்ளைக்கு ஒருத்தர் EDUCATION லைனையும் காட்டி கொடுத்திருக்கிறாரு, ஈமானுடைய வழியையும் காட்டி கொடுத்திருக்கிறாரு, 100க்கு 100 தொழுகையாளியா ஆக்கியிருக்கிறாரு. புள்ள பேசினா உண்மையத்தான் பேசும், உம்மா அப்பாக்கு கண்ணியம் செலுத்துறாரு, நல்ல அஹ்லாக்கா நல்ல பண்பா ஊர்ல ஒரு முன்மாதிரியா மாஷா அல்லா அப்துல் ரஹ்மானுடைய புள்ள, அப்துல்லாவுடைய புள்ள, துவால் எடுத்து தரக்கூடிய புள்ள, அல்ஹம்துலில்லாஹ். இப்படி எங்கட பிள்ளைகள் இருந்தால் இதை கொண்டு எங்கட கண்ணு குளிர்ந்தால் சந்தோஷப்பட்டுக் கொள்வோம். இந்த லைனை விட்டு போட்டுட்டு வெறுமனே எஜுகேஷனை மட்டும் கொடுத்து போட்டு புள்ளைக்கிட்ட இருந்து கண் குளிர்ச்சி எதிர்பார்க்க இயலாது. எழுதி வச்சுக்கோங்க, இந்த புள்ளைக்கு ஈமான சாலியான அமலை கொடுக்காம, ஈமானுடைய லைனை காட்டி கொடுக்காம, இந்த லைனை மட்டும் காட்டி கொடுத்தா எதிர்காலத்துல விரோதியா எதிரியா வாரோன் இந்த புள்ளத்தான். குர்ஆன் தெளிவா பேசுது. இன்ன மின் அஸ்வாஜிக்கும் வ அவுலாதிக்கும் அதுவல்லக்கும். எப்படி எதிரியா மாறுவான் தெரியுமா? கண்ணியமான சோதர்களே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் சூரா கஹ்ஃப் ஓதுறது முக்கியமான ஒரு சுன்னத்து. எத்தனை பேர் ஓதிருப்போம்ன்றது எங்க மனசாட்சிக்கு தெரியும். அல்லாஹ் அதுல ஒரு பாயிண்ட் அல்லாஹ் பேசுறான். மூசா நபியுடைய சம்பவத்தை, நீண்ட சம்பவம், அந்த துண்டை மட்டும் நான் சொல்றேன். எங்களுக்கு தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தான் பெரிய அறிவாளி, அவங்களுக்கு கீழாக தான் எல்லாரும் இருக்கணும் என்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் வஹி அறிவிச்சா, நபியே உங்களை விட ஒரு பெரிய ஒரு அறிவாளி ஒன்று இருக்கிறாரு, அவர் நபி அல்ல, அவர் அல்லாஹ்வுடைய இறைநேசர், அவர் தான் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம், அவர் தான் அவரோட உஸ்தாத். நீங்க அவர்கிட்ட போயிட்டு காலம் அடிச்சு என்ன செய்யணும்?
அறிவை படிக்கணும். சுபஹானல்லாஹ். மூசா நபிக்கு ஆச்சரியம், நான் அல்லாஹ்வோட பேசுறேன், திரைக்கு பின்னால இருந்து என்னைய விட ஒரு அறிவாளி இருக்கிறாரா? அல்லாஹ் தஆலா அனுப்புறான் இல்முடைய லைன்ல. இப்ப ஹிஸ்ர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மூசா நபியை சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு சொல்றாங்க, இப்படித்தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நீங்க என்னையோட அறிவை படிக்கிறது வாரது சரி, ஆனால் அறிவை படிக்கக்கூடிய நேரத்துல நிறைய கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்துல ஒரு கேள்வி எனக்கிட்ட கேட்கப்படாது, அதை பொருந்தி கொண்டு கபூல் செஞ்சு கொண்டு என்னையோட வரணும். அப்படி வாரேண்டா வரலாம். மூசா நபி பார்த்தாங்க, இது என்ன பெரிய விஷயமான்னு சொல்லி பிரயாணம் செய்யறாங்க. பிரயாணம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல கப்பல்ல போயிட்டு ஒரு ஊருக்கு இறங்குறாங்க. இறங்கக்கூடிய நேரத்துல ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோட மூசா நபி போய் கொண்டிருக்க போகல, ஒரு சின்ன புள்ள கென்சி ஒன்று விளையாடி கொண்டிருக்கு. அதுல ஒரு வாலிபன், ஒரு வாலிபத்தை அடையல்ல. அந்த புள்ள விளையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல மூசா நபி பார்த்து கொண்டிருக்க தக்கன என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அந்த புள்ளைய புடிச்சு அந்த கழுத்தை முறுக்கி கொலை செஞ்சு போட்டாரு. இப்ப எப்படி இருக்கும்? மூசா நபி கேட்டாரு வந்து, என்னப்பா பெரிய ஒரு அநியாயமா இருக்கி, நல்ல விளையாடி கொண்டிருக்கக்கூடிய புள்ளைய சும்மா கொலை செய்யாம கழுத்தை முறுக்கி கொலை செஞ்சீங்களே. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாரு வந்து, வாயை பொத்தி கொண்டு வரணும், இப்ப நான் சொன்ன கேள்வி கேட்கப்படாது, இதுக்கு பின்னால பெரிய ஒரு யதார்த்தம் ஒன்று இருக்கிற. சுபஹானல்லாஹ். கொஞ்சம் தூரம் போகல பல நிகழ்வுகள் நடக்குது, நேரம் பத்தாது, நான் சொல்லிக் கொண்டு போறேன். அதுக்கு பின்னால கடைசியாக விளக்கம் செல்றாங்க வந்து, நான் இந்த ஊருக்கு வந்ததன் பின்னால மூசா அந்த புள்ளட கழுத்தை முறுக்கி அவனை கொலை செய்யறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் தாலா சொல்றான் குர்ஆன்ல வந்து, அந்த புள்ள சின்ன புள்ள விளையாடி கொண்டிருக்கி, அவன் வாலிபத்தை அடைஞ்சதன் பின்னால் அவன் ஒரு வைராக்கியம் ஒன்று வச்சுக்கிறான். அவன் உம்மாடையும் வாப்பாடையும் ஈமான கலட்டி அந்த உம்மாவும் வாப்பாவையும் சீரழிச்சு முர்த்ததா மௌத்தாக்குறது, அதுல இருந்து பாதுகாக்கிறதுக்கு அந்த புள்ளையை கொலை செஞ்சிருந்தாங்க. குர்ஆன் சொல்லுது, ஃபஅம்மல் குலாமு ஃபகஷீனா யுர்ஹிகஹுமா.